ஃபோர்த்து ப்ரமோவும் வந்துருச்சு. இதுவும் எனக்கு பல்பு தான். இதுவும் சாண்ட்ரா எமி பிரஜன் ப்ரமோ இல்லை, அந்த டாஸ்கோட ப்ரமோவை தான் திருப்பியும் போட்டிருக்காங்க. விஜய் டிவி நமக்கு இன்றைக்கி ஒரு ஹைப் க்ரியேட் பண்ணோன்னே அது ப்ரமோ காமிக்காமலே வச்சுருக்காங்க. இப்போ விஜய் சார் வந்து அந்த டாஸ்க்கை சொல்கிறாரு, மற்றவங்களோட உழைப்பை தடுத்து அவங்கள அமுக்கி நம்ம மேலே வரணும்னு யார் நினைக்கிறாங்க, யார் யாரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த டாஸ்க்கு. அதை தான் கேட்குறாங்க. அதுக்கு பிரஜனை நான் சொல்கிறாங்க, கனி வந்துட்டு இந்த மாதிரி சபரி, விக்ரம், எஃப்ஜே இவங்க 3 பேரோட கேமை அமுக்கி மேலே வரணும்னு ட்ரை பண்ணுறாங்கன்னு. உண்மையிலே இப்படி ஒரு நெரேட்டிவை யார் செட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. முதல்ல அன்பு கேங்கிறது கனி, சபரி, எஃப்ஜே இவங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அன்பு கேங்கில் ரம்யா இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அன்பு கேங்கில் ஆளுங்களை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. கனியக்காவும் விக்ரமும் அன்பு கேங்குறாங்க. இஷ்டத்துக்கு முதல்ல விக்ரம், சுபிக்ஷா, வியானா ஒரு கேங்னாங்க. ஏன்னா இவங்களுக்கே எது எது கேங்கிறதே தெரியல. சும்மா ஏதாச்சும் ஒன்று ப்ளேம் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஒரு கேங்லேயா கனியக்கா பேரை சேர்த்து அது அன்பு கேங்கிற மாதிரி நேம் வைக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு கேங்கும் இருக்குது. இந்த பிக் பாஸ் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா வேறையும் நிறைய கேங்ஸ் இருக்குது. அந்த கேங்ஸ் என்னென்னா அடிக்கடி அவங்களுக்குள்ளேயே முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு சண்டை போடுவாங்க. அதனால பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்க. அதனால அவங்கள ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியல. இவங்கெல்லாம் அதிகமாக சண்டை போடாமல் இருக்கிறதுனால ஈஸியாக கேங்குன்னு பிராண்ட் பண்ணுறாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா, எம்மா இவங்க கூட போய் யார் பேசுவாங்க, அதுக்கு நம்மளே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக இருந்தேன்னா அந்த மாதிரி ஆளுங்களை கண்டு பயந்து சாதாரண ஆளுங்க கூட தான் பேசணும்னு நினப்பேன். அப்படி தான் ரொம்ப டாக்ஸிக் பீப்புள் இருக்கிற இடத்துல டாக்ஸிசிட்டி கம்மியாக இருக்கிற பீப்புள் அவங்களுக்குள்ளே தான் இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. இதை வந்து பிடிச்சி அமுக்கிட்டு மேலே வரணும்னு ட்ரை பண்ணுறாங்க. யாரை பிடிச்ச கனியக்கா அமுக்குனாங்கன்னு நான் எங்கேயுமே பார்க்கல. நான் சத்தியமாக எந்த இடத்துலையுமே பார்த்தது கிடையாது. அப்புறமா சாண்ட்ரா சொல்கிறாங்க, விக்ரமன் கனி 2 பேரும் சேர்ந்து அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பிங்கிற மாதிரி ஒரு பாண்டை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க, சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களும் தான் இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு வியானா இல்லாமல் சாண்ட்ரா இல்லை, சாண்ட்ரா இல்லாமல் வியானா இல்லைங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்காக அங்கே அவங்கள நம்ம கேங்குன்னு சொல்ல முடியாது. 2 பேரும் ஏதோ ஒரு விஷயத்தினால லெஃப்ட் அவுட் ஆகி 2 பேரும் அன்பாக பேசிக்கிறாங்க. அதை வச்சுட்டு அவங்கள கேங்னு சொல்ல முடியாது. இவங்க கூட தான் ஃபஸ்ட்டு வந்தவொடனே வைல்ட் கார்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு கேங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை தனியாக வெளியில் வந்தாங்க. ஸோ அவங்க கேங்னா இவங்களும் தான் கேங். கடைசியாக பார்வதி சொல்கிறாங்க விக்ரம், கனி, எஃப்ஜேன்னு. விக்ரம்லாம் ஃபஸ்ட்டு இவங்க கூட பேசவே மாட்டாங்க. விக்ரம் எப்போவுமே நான் பார்த்துருக்கேன் சுபிக்ஷா வியானா கூட தான் பேசிகிட்டே இருப்பார். இவங்க பார்வதி சொல்கிறது என்னென்னா கனி, எஃப்ஜே, ரம்யா, சபரி இவங்கெல்லாம் தான் கேங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அவங்க லிஸ்ட்டில் சபரி இல்லை. ஏன் சபரி இல்லை அப்படின்னா சபரி இனி வின் பண்ண போகிறது இல்லைங்கிறது அவங்க மனசில் தெரிஞ்சிருச்சு. வெளியிலேருந்து வைல்ட் கார்ட்ஸ் வந்து சபரிக்கு ரொம்ப ஃபேன்ஸ்லாம் இல்லைங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ சபரியை லிஸ்ட்டு விட்டு எடுத்துட்டாங்க. இவங்க மேலேலாம் ஒரு சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. கனியக்கா, விக்ரம் இவங்க பேர்லாம் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால இப்போ வந்து அந்த கேங் நேம் அப்படியே தான் இருக்குது. பட் ஆளுங்களை சேஞ்ச் பண்ணி மாற்றி சொல்கிறாங்க. பார்வதி, விக்ரம், கனி, எஃப்ஜே இவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு கேமாக எல்லாமே அவங்களே டிசிஷன் எடுத்து அடுத்தவங்கள அமுக்கி மேலே வர பார்க்குறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சொன்ன எதுலேயுமே உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.